சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான குரு, 5 8 கூடிய குரு 12ஆம் இடத்துக்கு வர்றார். இவர் எந்தெந்த இடத்த பார்க்குறாருன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம். ஸோ எதிரிகளற்ற சூழ்நிலையை அமைத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அவங்களால உங்களுக்கு அலைச்சலை தரக்கூடிய வகையில். சார் ஒரு மாசத்துல என்ன சார் பண்ணுவார்னா, குரு பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் போதுங்க. குரு பார்வை கோடி புண்ணியம். இந்த குரு பார்வையில தான் உங்கள் வாழ்க்கையே இருக்குது. இந்த குரு எங்கேருந்து பார்க்குறாரு? 12ஆம் இடத்துலேருந்து பார்க்குறாரு. உங்களுடைய சொத்து சேர்க்கைக்காக முதலீடுகள் வாய்ப்பு ஏற்படும். அந்த முதலீட்டை அதிகப்படுத்துறதுக்கு கடன் வாங்குவீங்க. அந்த கடன் வாங்குறதுனால திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஸோ இது it is a combination of places. 5ஆம் இடத்திற்கு விரயஸ்தானம் என்ன? 4ஆம் இடம். அந்த வீடு சம்பந்தமாக அடமானம் வச்சு கடன் வாங்கி பையனுக்கு செலவு பண்ணக்கூடிய, இப்படி தான் கால்குலேஷன் பண்ணணும், இப்படி தான் ரிலேட் பண்ணிக்கணும். 7ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த செலவுகள் ஏற்படும். உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்திக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் தூக்கம் கெடக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு வந்திருக்கார். குருவாகட்டும், செவ்வாயாகட்டும், சனியாகட்டும், சுக்கிரனாகட்டும், புதனாகட்டும், எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, தான் இருக்கிற இடத்த கெடுக்கும், பார்க்கக்கூடிய இடத்த வளப்படுத்தும். உங்களை பொறுத்த வரைக்கும் 75% நற்பலன்கள் தரக்கூடிய பயிற்சியாக இந்த குரு அதிசார பயிற்சி இருக்கு. இந்த குரு அதிசார பயிற்சிக்குன்னு தனியாக பரிகாரம் எதுவும் சொல்லப்படவில்லை. மாசாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வாருங்கள். உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படும், தடைகள் விலகும். Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு அதிசார பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ குரு அதிசாரம்னா என்ன அப்படின்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது குரு வந்து முன்னோக்கி ஃபாஸ்ட்டாக போயிட்டு அடுத்த ராசிக்குள்ள முந்திரி கொட்டத்தனமாக போகிற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசாரம் அப்படிங்கிறது வந்து அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிற மாதிரி ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணுறது. அதே சமயம் பின்னோக்கி நகர்ந்தா அதுவும் இல்யூஷன், அதுக்கு பேர் வக்ரம். இப்போ நடக்கக்கூடியது குரு அதிசார பயிற்சி. ஆனால் இந்த குரு அதிசாரத்திலே ரெண்டு இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதி மதியம் 2:05 மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார், உச்சஸ்தானத்தை அடைகிறார். அந்த இடத்துல நவம்பர் 11 வரைக்கும் அதிசாரமாக நேர்கதியில் போயிட்டுருக்கார். நவம்பர் 11 2025 இரவு 9:30 இந்த நேராக போகக்கூடிய குரு பகவான் அந்த இடத்துல ஸ்டாப் ஆகிட்டு பின்னோக்கி நகர துவங்குவார். அதாவது பேக்வேர்ட் மோஷன், ரெட்ரோகிரேட் மோஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது வந்து வக்கரகதியில் துவங்குறார். அதாவது பிட்வீன் நவம்பர் 11 2025 முதல் டிசம்பர் 5 2025 வரை கிட்டத்தட்ட almost less than a month, ஒரு மாதத்துக்கும் குறைவாக அதிசார வக்கர பயிற்சி, அதிசாரத்தில் வக்கரமாக இருக்காரு. 2025 டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 9:51 மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். ஸோ இப்போ பலன்கள் எப்படி சொல்லப்படும்னா, இப்போ நான் சொல்லுறது என்னமோ அதிசார பயிற்சிக்கு தான் பலன் சொல்ல போகிறேன். ஏன்னா அடுத்தது வந்து வக்கர பயிற்சி தனியாக வரப்போகிறது. ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிறது அதிசாரத்தில் கடகராசியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுன்னு, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து தெளிவடைந்து கொள்ளுங்கள் இதன் மூலமாக. ஏன்னா இந்த குரு அதிசார பயிற்சி எல்லாருக்குமே சூப்பராக இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் நடக்கக்கூடிய வகையில் இந்த கிரக நிலவரம், இந்த அதிசார பயிற்சி ஏற்பட போகிறது. சனி நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியிலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் ரொம்ப ரிலீஃப் கிடைக்கும்னா மீன ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, சிம்ம ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோக பலன்கள் ஏற்படும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மேஷ ராசி நண்பர்களுக்கும். ஏன்னா அஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, விரய சனி எல்லாம் பெருசாக நெகட்டிவ் பலன்களை ஏற்படுத்தாமல் பாசிட்டிவ் பலன்களை ஏற்படுத்துவாங்க. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம், வாருங்கள். சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான குரு, 5 8 கூடிய குரு 12ஆம் இடத்துக்கு வர்றார். இவர் எந்தெந்த இடத்த பார்க்குறாருன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம். ஸோ எதிரிகளற்ற சூழ்நிலையை அமைத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அவங்களால உங்களுக்கு அலைச்சலை தரக்கூடிய வகையில் இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்துக்கு விமோசனம் கிடைக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான பயிற்சியாக இந்த குரு அதிசார பயிற்சி அமையக்கூடிய வகையில் இருக்குது. சார் ஒரு மாதத்தில் என்ன சார் பண்ணுவார்னா, குரு பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் போதுங்க. குரு பார்வை கோடி புண்ணியம். இந்த குரு பார்வையில் தான் உங்கள் வாழ்க்கையே இருக்குது. இந்த குரு எங்கேருந்து பார்க்குறாரு? 12ஆம் இடத்துலேருந்து பார்க்குறாரு. உங்களுடைய சொத்து சேர்க்கைக்காக முதலீடுகள் வாய்ப்பு ஏற்படும். அந்த முதலீட்டை அதிகப்படுத்துறதுக்கு கடன் வாங்குவீங்க. அந்த கடன் வாங்குறதுனால திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஸோ இது it is a combination of places. இந்த ஜோசியங்கிறதே நிறைய பேர் வந்து அது தப்பு பண்ணுறாங்க. ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு லிங்க் இருக்குது. இப்போ நீங்கள் 4ஆம் இடத்தை பார்க்கறது, 4ஆம் இடம் சுகஸ்தானம், வண்டி வாகனம், காரு, டூ வீலர், அதே மாதிரி வீடு, மனை, தாயாரின் ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு இதெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கும், வளர்ச்சி அடையும். ஆனால் அது 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால 4ஆம் இடத்துக்கான கடனை வாங்குறதுக்கான முயற்சியில் ஈடுபடும். நீங்கள் வீடு வாங்குவீங்க, வீட்டுக்கான கடன் வாங்குவீங்க. சொத்து சேர்ப்பீங்க, சொத்துக்கான கடன் வாங்குவீங்க. வண்டி கார் வாங்குறீங்க, இல்லை டூ வீலர் வாங்குறீங்க, அதுக்கு ஒரு கடன் வாங்குவீங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இருக்கிற நிலமையில மொபைல் ஃபோன் வாங்கினாலே அது இஎம்ஐயில் வாங்குற மாதிரி தான் இருக்குது. யாராலையும் போயிட்டு மொபைல் ஃபோன் ஒரு 10,000 கொடுத்தா ஒரு இல்லை, எல்லாம் அது 1 லட்சம் 2 லட்சத்துக்கு மொபைல் ஃபோன் போகுது. இந்த கேமரா வாங்குறவங்களுக்கு இப்போ கேமராவை காசு கொடுத்து வாங்க முடியாத சூழ்நிலை, கடனில் தான் வாங்குற மாதிரி இருக்குது. ஆனால் அது கடன் வாங்குறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு விரயஸ்தானத்துக்கு குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கும் சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளுக்காக முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடைய மேல் படிப்புக்காக செலவுகள் ஏற்படும். உங்கள் குழந்தைங்க, உங்கள் பையனோ பொண்ணோ ஃபாரினில் போய் படிக்கணும்னு ஆசைப்படுறான், என்ன பண்ணுறது, விட முடியுமா, நம்ம குழந்தையாச்சே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை அடமான வச்சாவது நீங்கள் கடன் வாங்குவீங்க. அந்த கடன் வாங்கி அந்த குழந்தைய படிக்க வைப்பீங்க. ஸோ 5ஆம் இடத்திற்கு விரயஸ்தானம் என்ன, 4ஆம் இடம். அந்த வீடு சம்பந்தமாக அடமானம் வச்சு கடன் வாங்கி பையனுக்கு செலவு பண்ணக்கூடிய, இப்படி தான் கால்குலேஷன் பண்ணணும், இப்படி தான் ரிலேட் பண்ணிக்கணும். 7ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த செலவுகள் ஏற்படும். உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்திக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் தூக்கம் கெடக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு வந்திருக்கார். குருவாகட்டும் செவ்வாயாகட்டும் சனியாகட்டும் சுக்கிரனாகட்டும் புதனாகட்டும் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, தான் இருக்கிற இடத்த கெடுக்கும், பார்க்கக்கூடிய இடத்த வளப்படுத்தும். ஆனால் சனி மட்டும் இருக்கிறதையும் கெடுப்பார், பார்க்கறதையும். இதுதாங்க ஜோசியம் பேசிக். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாருமே ஜோசியம் பண்ணலாம், பேசலாம், யார் வேணால் ஜோசியம் வந்து பேசலாம். ஏன்னா சனி இருக்கிற இடத்த கெடுப்பார். சனி உங்களுடைய 8ஆம் இடத்துல இருக்கார். அஷ்டமஸ்தான எதிரிகளால் உங்களுக்கு கெடுதல் ஏற்படும், எதிரிகளை கெடுக்கும் வாய்ப்பு ஏற்படும். அவர் பார்வை பலம் 2ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவார், வார்த்தைகளில் குழப்பத்தை ஏற்படுத்துவார். ஆனால் அந்த சனி பகவானுக்கு 12ஆம் இடத்துலேருந்து குரு பார்க்குறாரு. ஸோ கெட்டவனை கூட நல்லவனாக மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த குரு பகவானுக்கு உண்டு. இந்த நல்லவனாக மாற்றுறதுனால உங்களுடைய குழந்தைகள் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால ஆரோக்கியத்திற்கு குறைவு இருக்காது, ஆயுளுக்கு குறைவு இருக்காது, தீர்காயுள் இருக்கும். ஆனால் 12ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு வெளிநாட்டு மோகம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமாக, ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது வந்து 10ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம். 10ஆம் இடத்திற்கு லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அதிர்ஷ்டத்தின் மூலமாக, திறமையின் மூலமாக கடல் கடந்து போகும் யோகம் ஏற்படும். ஸோ இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சயனஸ்தானத்துக்கு குரு வந்திருக்கார். அதனால் உங்களுக்கு தூக்கத்தை கெடுத்து உழைக்கும் சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது வந்து ரொம்ப நாள் கிடையாது. It is a duration of 1.5 months தான். 1.5 மாதம், 1.75 மாதம் தான். இந்த 1.75 மாதத்தில் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். உடன்பிறப்புக்கான சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மேல் படிப்பு, இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் தங்களுடைய மேல் படிப்புக்காக முயற்சி எடுப்பார்கள். அதே சமயம் இவங்களை பொறுத்த வரைக்கும், இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும், அதுவும் பெண்களாக இருந்தால் குடும்பத்தில் நல்ல சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். சுப செலவு, ஒரு 50 பேர்த்துக்கு சாப்பாடு போட்டால் எப்படி, ஏதாவது பண்ணலாமா? ஒன்றுமே இல்லையா, யாரையாவது 10 பேர் கெட் டுகெதர். இப்போ வந்து இந்த பார்ட்டிங்கிறது வந்து ரொம்ப கேஷுவலாக போயிடுது. ஒன்றுமே இல்லையா, உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 10 பேரை கூப்பிடுங்க, அவங்க 10 பேர்த்துக்கு சாப்பாடு போடுங்க. It becomes an அன்னதானம். ஒன்றுமே இல்லையா, ஒரு 10 பேரை கூப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸாக கூப்பிட்டு ஒரு பார்ட்டி பண்ணுங்க. அதாவது பார்ட்டின்னா யாருக்கோ பார்ட்டி, உங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயம் நடந்தால் பரவாயில்ல, யாருக்கோ ஒரு உங்கள் ஃப்ரெண்டுக்கு இன்னொரு ஃப்ரெண்டுக்கு பார்ட்டி நடக்கு, அவங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, திருமணம் நிச்சயம் இருக்குது, இல்லாட்டி வேலை கிடச்சிருக்கு, அவங்களுக்காக நீங்கள் பார்ட்டி கொடுப்பீங்க. Which means that you will be the center of gathering, center of attraction அமையக்கூடிய வகையில் இருக்குது. இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமான பர்சன்டேஜ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் சுமாரான பர்சன்ட் தான். ஏன்னா செலவுகள் ஜாஸ்தி இருக்குல்ல, செலவு ஜாஸ்தி ஆகிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், 2ஆம் இடத்திற்கு லாபஸ்தானத்திற்கு குரு போகிறார். செகண்ட் ஹவுஸ்க்கு லாபஸ்தானம். அதனால் குடும்பத்தினருக்கு உங்களால் ஆதாயம் ஏற்படும், குடும்பத்தினருக்கு உங்களால் வருமானம் ஏற்படும். உங்களுக்கு செலவு, நீங்கள் சம்பாதிச்சு குடும்பத்துக்கு கொடுப்பீங்க, நீங்கள் சம்பாதிச்சு தம்பிக்கு கொடுப்பீங்க, நீங்கள் சம்பாதிச்சு அண்ணனுக்கு கொடுப்பீங்க. இதெல்லாம் செலவு பண்ணக்கூடிய வகையில் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் 75% நற்பலன்கள் தரக்கூடிய பயிற்சியாக இந்த குரு அதிசார பயிற்சி இருக்குது. இந்த குரு அதிசார பயிற்சிக்குன்னு தனியாக பரிகாரம் எதுவும் சொல்லப்படவில்லை. மாசாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வாருங்கள். உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படும், தடைகள் விலகும், செலவுகள் கூட சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய ஜனன கால ஜாதகம் உங்களுக்கு துணை இருக்க வேண்டும். ஜனன கால ஜாதகமும் உங்களுடைய தசாபுக்திகளும். இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த குரு அதிசார பயிற்சி எந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம், ஏன்னா நம்ம ஜாதகம் கணிக்கிறது வந்து பொதுவாக வீட்டில் வந்து வாக்கிய பஞ்சாங்கம், ஆனால் நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறோம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி உங்கள் ஜாதகத்திற்கு, ஏன்னா இப்போ ராசிக்கு சொல்லியிருக்கோம், உங்கள் லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், ஏன்னா அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ராசி பலனே அமையும். அந்த லக்னத்துக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய எதிர்கால அடுத்த ஒரு 4 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு உண்டான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த குரு அதிசார பயிற்சி அனைத்து விதமான யோகக்ஷேமத்தையும் ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத Jothidar Prakash நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.